நீங்கள் ஒரு களங்கமற்ற வீட்டை விரும்புபவராக இருந்தால் இதை கேட்க விரும்பலாம். உங்கள் சுத்தம் செய்யும் பழக்கம் நீங்கள் நினைப்பதை விட உங்கள் ஆரோக்கியத்தை அதிகமாக பாதிக்கலாம். விஞ்ஞானிகள் இப்போது கண்டுபிடித்தது இங்கே. Norwayயில் இருபது வருடங்களாக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு ஆறாயிரம்க்கும் மேற்பட்டவர்களை கண்காணித்தது. அவர்கள் தங்கள் சமையலறைகளை எவ்வளவு நேர்த்தியாக வைத்திருந்தார்கள் என்பதை பார்ப்பதற்காக அல்ல, ஆனால் அவர்களின் நுரையீரலில் சுத்தம் செய்வதால் ஏற்படும் நீண்ட கால விளைவுகளை அளவிடுவதற்காக. மற்றும் முடிவுகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. வீட்டில் அல்லது வேலைக்காக தவறாமல் சுத்தம் செய்யும் பெண்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் சிகரெட் புகைப்பவரைப் போலவே நுரையீரல் பாதிப்பை சந்தித்தனர். ஆம், நீங்கள் அதை கேட்டது சரிதான். ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட். புதிய எலுமிச்சை கிளீனரின் வாசனை நுரையீரல் பாதிப்பின் ஒரு பக்கத்துடன் வரக்கூடும் என்று யாருக்கு தெரியும்? எனவே இங்கே என்ன நடக்கிறது? சுத்தம் செய்யும் ஸ்ப்ரேக்கள் மற்றும் பொருட்களிலிருந்து வரும் சிறிய துகள்கள் மற்றும் ரசாயனங்களை பல ஆண்டுகளாக சுவாசிப்பது உண்மையில் உங்கள் நுரையீரலின் வயதை துரிதப்படுத்துகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். காலப்போக்கில் இது ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச பிரச்சனைகளுக்கான உங்கள் ஆபத்தை அதிகரிக்கலாம். நீங்கள் ஒரு சிகரெட்டை தொடாவிட்டாலும் கூட. சுத்தம் செய்வதை நிரந்தரமாக நிறுத்திவிடுவதாக நீங்கள் சத்தியம் செய்வதற்கு முன் இது ஒரு நல்ல செய்தி, ஒரு எளிய தீர்வு. அந்த ரசாயன ஸ்ப்ரேக்களை இயற்கை விருப்பங்களுக்கு மாற்றவும். வினிகர் மற்றும் பேக்கிங் சோடாவை நினைத்துப் பாருங்கள். மேலும் நீங்கள் சுத்தம் செய்யும் போது எப்போதும் ஒரு ஜன்னலை உடைக்கவோ அல்லது முகமூடியை அணியவோ உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே அடுத்த முறை நீங்கள் அந்த கூடுதல் வலிமையான கிளீனரை அடையும் போது நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நுரையீரல் அதை எளிமையாக வைத்திருப்பதற்கு நன்றி தெரிவிக்கும். உங்கள் வீட்டிற்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுங்கள். எளிதாக சுவாசிக்கவும். நீங்கள் புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டால் சேமி என்பதை கிளிக் செய்யவும்.